Hello hi viewers, welcome to Tamil Academy. வறுமை கோட்டு கீழே வாழும் கிராமப்புற நகர்ப்புற மக்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரரூபா வந்து சிறப்பு நிதியுதவி அளிக்கிறோம் அப்படின்ற ஒரு திட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்தினாங்க. இது எல்லாத்துக்குமே தெரியும். இந்த திட்டத்தில் வந்து நிறைய பேரோட பேர்கள் வந்து விடுபட்டிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து மக்கள் மத்தியில் நிறைய புகார்கள் வந்ததை ஒட்டி என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா ஒரு விண்ணப்ப படிவை வந்து பூர்த்தி செஞ்சு கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்யறதுக்கும் நாலு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த இந்த விண்ணப்பத்தை வந்து ரெண்டு விதமாக பிரிச்சிருக்காங்க. இதில் வந்து கிராமப்புறங்களுக்கு வந்து ஒரு ஒரு விண்ணப்பமும் நகரப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கு இன்னொரு விண்ணப்பமும் கொடுத்துருக்காங்க. இந்த விண்ணப்பத்தை எப்படி பூர்த்தி பண்ணுறது, இது எங்கே ச கொடுக்குறது அப்படின்ற பற்றி வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த சேனலை இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூட வைக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் பண்ணுற நெக்ஸ்ட் அப்டேட்ஸ் உங்கள் மொபைல் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும்.
இந்த ஃபார்மோட லிங்க் நான் கீழே கொடுத்துருக்கேன். நீங்கள் கிராமத்தில் இருந்தீங்கன்னா கிராமத்தோட லிங்கை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் சிட்டியில் இருக்கீங்க அப்படின்னா சிட்டியோட லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபா கிராமத்தில் இருக்கவங்களுக்கு ஃபார்ம் எடுத்திருக்கேன். எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்னு பார்த்துக்குறோம். ஃபஸ்ட்டு உங்களுடைய மாவட்டம் கொடுக்கணும், அடுத்து உங்கள் ஊராட்சி பெயர் கொடுக்கணும், அடுத்து ஒன்றியம், உங்கள் உங்கள் குக்கிராமத்தோட பெயர் கொடுக்கணும், அடுத்து குடும்ப தலைவி பெயர் கொடுக்கணும். அப்படி குடும்ப தலைவி இல்லை அப்படின்னா குடும்ப தலைவர் பெயர் கொடுக்கலாம். அப்போ குடும்ப தலைவினா உங்கள் உங்களுடைய ஹஸ்பண்ட் பேரும் உங்களுடைய கணவர் தகப்பனார் பேர் கொடுக்கணும். அடுத்து பிறந்த தேதி, அதாவது உங்களுக்கு பிறந்த தேதி கிடையாது அப்படின்னா ரெண்டு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்பது படி உங்களுக்கு என்ன வயசாகுது அப்படின்ற தோராயமான வயசை நீங்கள் கொடுக்கணும். சரிங்களா? உங்களோட கு நீங்கள் எந்த வீட்டில் குடியிருக்கீங்களோ அந்த வீட்டோட டோர் நம்பர், அட்ரஸ் கரெக்டாக தெளிவாக கொடுக்க சொல்கிறாங்க. அடுத்து உங்களுக்கு எந்த ஊர் சொந்த ஊர், சப்போஸ் நீங்கள் வந்து சென்னையில் வசிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு சொந்த ஊர் எந்த ஊர், அந்த மாதிரி உங்களோட ஊர் பேரெலாம் நீங்கள் தெளிவாக கொடுக்கணும். எந்த மாவட்டம், எந்த மாநிலம், எந்த ம ஸ்டேட்டை சேர்ந்தவர், அந்த மாதிரிலாம் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அடுத்து உங்களுடைய கம்யூனிட்டி கேட்குறாங்க, நீங்கள் எந்த இனம் அப்படின்ற கேட்குறாங்க. உங்களுடைய கம்யூனிட்டி நீங்கள் கொடுத்துக்கோங்க. அடுத்து உங்களுடைய மதம், நீங்கள் எந்த இந்துவா முஸ்லீமா அப்படின்ற மாதிரி மதத்தை பற்றி கேட்குறாங்க, அதை நீங்கள் கொடுத்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தலைவர் பேர் ப்ளஸ் பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில் கேட்குறாங்க. இதில் ஃபஸ்ட்டு உங்களுடைய குடும்ப அட்டை விவரம், உங்களுடைய ரேஷன் கார்டில் உள்ள நம்பரை கொடுக்கணும். உங்கள் ரேஷன் கார்டோட நம்பர் என்ன கொடுக்க போகிறீங்க அப்படின்னா ஸ்மார்ட் கார்டு அப்படின்னா ஸ்மார்ட் கார்டு நம்பரை கொடுக்கணும். இல்லை என்கிட்ட ஸ்மார்ட் கார்டு இல்லை, என்கிட்ட வந்து ரேஷன் கார்டு தான் இருக்குது, இன்னும் நான் ஸ்மார்ட் கார்டு வாங்கலை அப்படின்னா அந்த குடும்ப அட்டையை கொடுக்கணும். எண் வந்து கண்ட கண்டிப்பாக கட்டாயம் கொடுக்கணும். அடுத்து உங்களோட அலைபேசி எண், நீங்கள் கையில் வச்சுருக்க அலைபேசி எண்ணை கொடுங்க. ஏன்னா இந்த வங்கி கணக்கு விவரம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மேலே குடும்பத் தலைவர் இல்லை தலைவி பேர் கொடுக்குறீங்க இல்லையா, அவங்களுடைய பெயர் தான் இங்கே வரணும். சரிங்களா? வேறு நபரோட இப்போ எக்ஸாம்பிளுக்கு உதாரணத்துக்கு வந்து குடும்பத் தலைவர் வந்து ஒருத்தர் இருக்காருன்னா அவருக்கு பேங்க் அக்கௌண்ட்டே இல்லை அப்படின்னா அவங்க பேரை கொடுக்கக்கூடாது. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா குடும்பத் தலைவர் யாரை கொடுத்துருக்கீங்களோ அவங்களுடைய பேங்க் டீட்டெயில் தான் வேணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் புதுசாக ஒரு பேங்க் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணணும். சரிங்களா? ஓகே, வங்கி கணக்கு விவரத்தை வந்து நீங்கள் குடும்பத் தலைவரோ தலைவியோ யார் கொடுக்குறீங்களோ அவங்களுடைய வங்கி டீட்டெயிலாம் கொடுக்கணும். கரெக்டாக கொடுத்துக்கோங்க. உங்களோட வங்கியின் பெயர், வங்கி கிளையின் பெயர், வங்கி கணக்கு எண், ஐஎஃப்எஸ்சி கோட் நம்பர், இதெல்லாம் எப்படி நீங்கள் பார்க்குறது அப்படின்னா உங்களுடைய பாஸ்புக் எடுத்துக்கிங்கன்னா முதல் பக்கத்துலேயே அதை தெளிவாக கொடுத்துருப்பாங்க. உங்களோட ஐஎஃப்எஸ்சி கோட் நம்பரு, அக்கௌண்ட் நம்பர்லாம் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் பார்த்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். நம்பரை வந்து த ஒன்றுக்கு இரண்டு சரி பார்த்துக்கோங்க. தவறுதலாக ஃபில் பண்ணிட வேண்டாம். ஃபில் பண்ணால் உங்களுக்கு பணம் வந்து அக்கௌண்ட்டில் ஏறாது. சரிங்களா? அடுத்து உங்களுடைய ஆதார் எண் சேர்க்கணும். உங்களுடைய ஆதார் எண்ணை கரெக்டாக தவறு இல்லாமல் கொடுத்துக்கோங்க. குடும்பத் தலைவரோ குடும்பத் தலைவியோ அவங்களோட ஆதார் எண் சேர்க்கணும். அடுத்து நீங்கள் வந்து ஊரக வளர்ச்சி திட்டத்தில் எதுவும் நீங்கள் அடையாள அட்டை வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை நீங்கள் கொடுக்கணும், இல்லைன்னா விட்டுருங்க. அடுத்து தொழில் தொழில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கூலி தொழிலாளர் அப்படின்னா அதை டிக் பண்ணிக்கணும். என்ன தொழில் பண்ணுறீங்க அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணணும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பு எண் ஒன்றே பார்த்து எழுதணும்னு சொல்லியிருக்காங்க. அது கவர்மெண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு கேட்டகரி வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த கேட்டகரி தொழில் மட்டும்தான் அதில் ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தொழிலில் நீங்கள் எந்த தொழில் உங்களுக்கு பொருந்துமோ அந்த தொழிலை நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் ஃபில் பண்ணணும். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம மேலே வந்துடலாம். அந்த தொழிலை ஃபில் பண்ணணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளில நான் வந்து தொழிலாளி கிடையாது, விவசாயம் பார்க்குறேன்னா விவசாயி அப்படின்னு குறிப்பிடணும். இல்லை நான் விவசாயம் பார்க்கல, சுய தொழில் பண்ணுறேன் அப்படின்னா என்ன தொழில் பண்ணுறேன் அப்படின்றத நீங்கள் மென்ஷன் பண்ணணும். தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்குறீங்களா, இல்லை அரசு சார் நிறுவனமா, இல்லை அரசு பகுதி நேர ஊழியரா, இல்லை பார்ட் டைமாக வேலை பார்க்குறீங்களா, இல்லை கவர்மெண்ட் அரசு வேலையா, இல்லை சம்டைம்ஸ் வேலையற்ற நான் வந்து அன்எம்ப்ளாயாக இருக்கீங்களா, இல்லை பென்ஷன் வாங்குறீங்களா, இல்லை பிற தொழில் எதுவும் பண்ணுறீங்களா அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் உங்கள் டீட்டெயிலாம் நீங்கள் கண்டிப்பாக ஃபில் பண்ணி ஆகணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல பிஎஃப் பிடிக்கிறாங்க அப்படின்னா உங்கள் பிஎஃப் நம்பரை கண்டிப்பாக கொடுக்கணும். அப்படி உங்களுக்கு பிஎஃப்ஏ கிடையாது அப்படின்னா இல்லைன்னு கொடுத்துட்டு விட்டுருங்க. சரிங்களா? சொத்து விவரம். இப்போ நீங்கள் வீடு வச்சுருக்கீங்களா, வீடு சொந்த வீடு, வாடகை வீடு, சாலையோரம் குடியிருப்போர் அப்படிலாம் இருக்குது. இப்போ உங்களுக்கு சொந்த வீடு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அடுத்த டீட்டெயிலாம் போகிற மாதிரி இருக்கும். வாடகை வீட்டில் இருக்கீங்களா, இல்லை சாலையோரம் குடியிருப்போரா அப்படின்னா இருக்குது. இப்போ நீங்கள் வாடகை வீட்டில் இருக்கீங்கன்னா இந்த மாதிரி எந்த டீட்டெயிலுமே நீங்கள் ஃபில் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது, விட்டுடலாம். அடுத்து வீட்டின் வகை, எந்த வீட்டில் நீங்கள் குடியிருக்கீங்க, கூரை வீடு, ஓட்டு வீடு, தரிசு வீடு, மாடி வீடு இப்படிலாம் இருக்குது. நீங்கள் எந்த திட்டத்தில் இருக்கீங்களோ அந்த வீடை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எது சொத்து இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுக்கு சொத்து எது இருந்துச்சுன்னா அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். சொந்த இடம் வச்சுருக்கீங்களா, இல்லை வந்து இடத்த வந்து குத்தகை எடுத்துருக்கீங்களா, இல்லை வந்து லைஃப் லாங் ஃபுல்லாக நீங்கள் குத்தகை தர்றா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதை நீங்கள் எப்படி வேணுமோ அதை நீங்கள் உங்களுக்கு ஃபில் பண்ணிக்கங்க. இல்லை என்கிட்ட இடமே கிடையாது அப்படின்னா இந்த ஆப்ஷனை ஃபில் பண்ண வேண்டாம். அடுத்து சொந்த நிலம் என்ன வச்சுருக்கீங்க, எவ்வளோ ஏக்கர், அந்த அந்த புள்ள என்ன, அப்புறம் ஏக்கர் எவ்வளோ ஏக்கர் இருக்கிற டீட்டெயிலாம் கேட்குறாங்க. இந்த இடம் சொந்த இடம் இருந்தால் இதை ஃபில் பண்ணலாம், இல்லைன்னா விட்டுருங்க. கால்நடை விவரம், இப்போ உங்களுக்கு சொந்தமாக ஆடு மாடுலாம் வச்சுருக்கீங்களா, இல்லை கோழி இந்த மாதிரி எண்ணிக்கை வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை எண்ணிக்கையில் குறிப்பிட சொல்கிறாங்க. அவங்க ஆடு எத்தனை, மாடு எத்தனை, இல்லை சம்டைம்ஸ் வேறு ஏதாச்சும் கோழிகள் வளர்க்குறீங்க அப்படின்னா இதர வகை உயிரினங்கள் வளர்க்குறீங்க அப்படின்னா அதை மென்ஷன் பண்ண சொல்கிறாங்க. அது இல்லைன்னா விட்டுருங்க. அடுத்து பிற சொத்துக்கள் விவரம். இப்போ இருசக்கர வாகனம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருசக்கர வாகனம் சைக்கிள் மொபைல் நீங்களாக அப்படின்னா நீங்கள் டூ வீலர்ஸ், உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் டிவிஎஸ் எக்ஸல் வச்சுருக்கேன், ஹோண்டா பைக் வச்சுருக்கேன், இல்லை வேறு ஏதாச்சும் ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் வச்சுருக்கேன் அப்படின்னா என்ன பைக்கு பைக்கை மென்ஷன் பண்ண சொல்கிறாங்க. சைக்கிளை மென்ஷன் பண்ண வேணாம்னு சொல்கிறாங்க. சைக்கிள் மொபைல்னா அது ஒரு வாகனம், பேட்டரியில் ஓடக்கூடிய வண்டி. மிச்ச வண்டி எல்லாத்தையும் என்ன சொல்கிறாங்க, எல்லாம் மென்ஷன் பண்ண சொல்கிறாங்க. மூன்று சக்கர வாகனம் இருந்தால் மென்ஷன் பண்ண சொல்கிறாங்க. நான்கு சக்கர வாகனம் இருந்தால் கண்டிப்பாக அதை மென்ஷன் பண்ண சொல்கிறாங்க. நான்கு சக்கர வாகனத்தை நான் பிரிச்சுட்டாங்க. டிராக்டரா, ட்ரைலரா, மீ இயந்திர மீன் பிடிப்பதா, இல்லை குடிசார பெட்டி வண்டியா, குளிரூட்டும் கருவியா, இல்லை சலவை இயந்திரம், இந்த மாதிரி எதுவும் நீங்கள் வச்சுருக்கீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதை நீங்கள் என்ன செய்யணுமோ அதை வந்து மென்ஷன் பண்ணணும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா குடும்ப உறுப்பினரோட பெயர், அதாவது குடும்ப தலைவர் தலைவியை விட்டுட்டு மிச்சம் இருக்கவங்க எல்லா பேருமே எழுதணும். இப்போ குடும்ப தலைவி அப்படி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்து இருக்கவங்க எல்லா பேருமே எழுதணும். கணவர், உதாரணத்துக்கு உங்கள் கணவர் பேர் எழுதுறீங்க அப்படின்னா க உங்கள் பேர் எழுதிட்டு இப்போ கார்த்திக் அப்படின்னு எழுதிட்டு கணவர் அப்படின்னு எழுதணும். உங்கள் குழந்தைகள் இருந்தால் குழந்தைகள் பேரெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணணும். அவங்களுக்கு என்ன வயசாகுது அப்படின்றத ஃபில் பண்ணணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஆண் பெண் திருநங்கை அப்படின்ற எந்த இனத்தை சேர்ந்தவங்க அப்படின்றத ஃபில் பண்ணணும். அடுத்து குறைபாடு எதுவும் இருக்கா, அதாவது அவங்க மாற்றுத்திறனாளிகளா அப்படின்னா அந்த மாற்றுத்திறனாளிக்குரிய அடையாள அட்டை என்ன கண்டிப்பாக ஃபில் பண்ணணும். அவங்க எதுவும் அரசு உதவி பெறுறாங்களா அப்படின்னா அரசு உதவி பெறும் விவரத்தையும் ஃபில் பண்ணணும். அவங்க என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், அவங்க என்ன படிச்சிருக்காங்கன்றதை கட்டாயம் ஃபில் பண்ண சொல்கிறாங்க. அடுத்து முக்கிய தொழில், அவங்க என்ன தொழில் பண்ணுறாங்க அப்படின்றத தெரிவிக்கணும். இப்போ வந்து முக்கிய தொழில் வந்து அரசு பணி எனில் தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போ கவர்மெண்ட் ஜாப்பில் இருந்தாலும் அதை தெரிவிக்க சொல்கிறாங்க. அப்படி இல்லை அன்எம்ப்ளாயி அப்படின்னா அன்எம்ப்ளாயின்னு போட்டுருங்க. இல்லை படிச்சுட்டு இருக்காங்க குழந்தை அப்படின்னா குழந்தைன்னு போட்டுருங்க. இல்லைன்னா டேஷ் விட்டுருங்க. இப்போ படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா வெறும் டேஷ் மட்டும் போட்டுருங்க. இப்போ மூணு வயசு குழந்தை அப்படின்னா வெறும் டேஷ் மட்டும் போட்டுருங்க. இல்லை அவங்க வந்து பென்ஷன் வாங்குறாங்க அப்படின்னா அந்த மாதிரி பென்ஷன் வாங்குறாங்க, ஆம் இல்லை அப்படின்றத ஃபில் பண்ணுங்கள். அவங்களுடைய ஆண்டு வருமானம், இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கணவரோட ஆண்டு வருமானம் என்ன, உங்கள் பையனோட ஆண்டு வருமானம் என்ன அப்படின்ற மாதிரி நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் கம்பல்சரியாக ஃபில் பண்ணணும், கரெக்டாக ஃபில் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வருமான வரி செலுத்துகிறாங்களா, இப்போ உங்கள் வீட்டுக்காரர் வந்து இன்கம் டேக்ஸ் கட்டுறாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்து வந்து இன்கம் டேக்ஸ் கட்டுறாங்கன்னா ஆமுன்னு போடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு போடுங்க. உங்களுடைய பேன் கார்டு நம்பரை மென்ஷன் பண்ண சொல்கிறாங்க. சரிங்களா? கண்டிப்பாக கட்டாயம் உங்களுடைய பேன் கார்டு நம்பரை மென்ஷன் பண்ணணும். பேன் கார்டு இல்லைன்னா இல்லைன்னு போட்டுருங்க. தொழில் வரி கட்டுறாங்க அப்படின்னா தொழில் வரி கட்டுறாங்க அப்படின்றத அதை கொடுக்க போடணும். அது இல்லைன்னா இல்லைன்னு போட்டுருங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சுய உதவிக்குழுக்கள் உறுப்பினராக இருக்காங்களா, இப்போ ஏதாச்சும் உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள எதுவும் சுய உதவியில் உறுப்பினராக இருந்தாங்கன்னா அதை நீங்கள் ஆம் இல்லை அப்படின்னு போடுறோம். பயனாளி வகைப்பாடுன்றது இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க என்ன வகையில் சேர்ந்தவங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இந்த மாதிரி ஆப்ஷன் கீழே இருக்குது. இந்த ஆப்ஷன் நீங்கள் ஃபஸ்ட் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அவங்க வந்து இலங்கை அகதிகளா, இல்லை முதியோர் ஓய்வூதியம் பெறுவாங்களா, இந்த மாதிரி மூத்த குடிமக்களா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. அவங்களே ஒரு நாலஞ்சு கேட்டகரி கொடுத்துருக்காங்க, அஞ்சு கேட்டகரி கொடுத்துருக்காங்க. அந்த அஞ்சு கேட்டகரியில் ஏதாச்சும் ஒரு கேட்டகரியை இங்கே ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்க அடையாள அட்டை என்ன வச்சுருந்தாங்கன்னா அந்த அடையாள எண்ணையும் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்க அரசு உதவி பெற்ற விவரம், எவ்வளோ உதவித்தொகை பெறுறாங்க அப்படின்றதையும் நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இது முடித்தோடனே உங்களுடைய மொத்த குடும்ப உறுப்பினர் எத்தனை பேருன்றதை நீங்கள் மேலே டோட்டல் போட்டுருங்க. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தனிநபர் இல்லை கழிப்பறை பயனாளியாக கேட்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் மூலமாக கட்டப்பட்ட பயனாளியாக கேட்குறாங்க. சரிங்களா? நீங்கள் சொந்தமாக உங்களுடைய ஓன் காசில் கட்டியிருந்தீங்க அப்படின்னா இல்லைன்னு தான் போடணும். இல்லை நான் கவர்மெண்ட் காசு வாங்கி தான் டாய்லெட் கட்டினேன் அப்படின்னா ஆம் போடணும். இல்லை எங்கள் வீட்டில் டாய்லெட்டே கிடையாது அப்படின்னா இல்லைன்னே போட்டுருங்க. சரிங்களா? அடுத்து வந்து உறுதிமொழி. இப்போ மே வந்து உங்களுடைய பேர் எழுதிக்கோங்க, தலைவி பேர் எழுதிக்கங்க, இல்லை கணவர் பேர் எழுதிக்கோங்க. ஆகிய நான் மேற்கூறிய அனைத்து உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு கீழே முக்கியமான வார்த்தை சேர்த்துருக்காங்க. குடும்ப உறுப்பினர்கள் யாரும் அரசா அரசிற்கு வருமான வரி தொழில் வரி எதுவும் செலுத்தவில்லை எனவும் உறுதியளிக்கிறேன். இந்த வார்த்தையை முக்கியமாக படித்து பார்த்துக்குங்க. அப்போ நீங்கள் கரெக்டாக அந்த டீட்டெயிலாம் கொடுக்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? கொடுத்துட்டு உங்களுடைய கையொப்பத்தை போட்டுக்கோங்க. கொடுத்துட்டு வந்து இதை நீங்கள் இதை வந்து யார்கிட்ட இதை கொடுக்கணும் அப்படின்னா, இப்போ கிராமப்புறம் அப்படின்னா கிராமப்புற பஞ்சாயத்து ஆஃபீஸில் இதை கொடுக்குற மாதிரி இருக்கும். இது நகர்ப்புறமாக இருந்துச்சு அப்படின்னா நகர்ப்புற நகராட்சி ஆஃபீஸ்லையோ இல்லை பேரூராட்சி ஆஃபீஸ்லையோ இல்லை மாநகராட்சி ஆஃபீஸ்லையோ நீங்கள் வந்து ஒப்புதல் செய்கிற மாதிரி இருக்கும். வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளவங்களுக்கு தமிழ்நாடு அரசு வழங்கும் ரெண்டாயிரம் ரூபா எப்படி வாங்குறது அப்படின்ற விண்ணப்ப படிவத்தை எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை கண்டிப்பாக பதிவு செய்யுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.